السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ஒரு மூணு தடவை ஸலவாத் ஓதிக்கலாம். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. وقال آية أخرى: يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எத்தனையோ நமக்கு சிறப்புகளை, அருள் கொடைகளை வாரி வழங்கியிருக்கின்றான் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எத்தனையோ நியமத்துகளை கொடுத்திருந்தாலும் கல்வி அறிவுக்கு ஈடு இணையாக ஆகாது என்பதை நாம் விளங்கியும் இருக்கின்றோம். அத்தகைய ஒரு பொருட்டால் தான் நம்முடைய ஊரிலே ஒரு மிஸ்பா மதரசா, ரஹ்மான் மிஸ்பா மதரசா அல்லாஹ் தாலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு பேரருளாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அந்த மதரசாவுக்கு நாம் என்றென்றும் துவா செய்தவர்களாக இருக்க வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களை இந்த அவர்கள் மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய அந்த மூன்று நபர்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். மூன்று செயல்களை பற்றி. ஒன்று, நாம் ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் நம்மை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நாம் செய்த தான தர்மங்கள் நம்மை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நாம் ஈன்றெடுத்த பிள்ளைகள் அது செய்யக்கூடிய துவாக்கள் நமக்கு தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். இதன் அடிப்படையில் தான் இந்த மதரசா அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்திலே நிஜாமி முல்கி தூத்தி ரஹமத்துல்லாஹி அவர்கள் பகதாதிலே மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை கட்டினார்கள். கட்டி அதற்காக வேண்டி 40,000 திரகத்தை செலவு செய்தார்கள். செலவு செய்த பின்னால் அந்த அரசர், அந்த பகதாதுடைய அரசர் கேட்டார், நிஜாமி முல்கி அவர்களே, இவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டி நீங்கள் செலவு செய்கின்றீர்களே, இந்த காசு இருந்தால் ஒரு பெரிய ஒரு கடையை ஒரு சிப்பாயை அமைத்து அவர்களுக்காக வேண்டிய ஆயுத பொருட்களை வாங்கி கொடுத்து நம்முடைய நாட்டிலே தரமான ஒரு படையை ஏற்பாடு செய்திருப்பேனே என்றாக கேட்டால் சொன்னார்கள். அப்போது நிஜாமி முல்கி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அரசரே, உங்களை கொண்டு கடை தெருவிலே ஏலம் போட்டு விற்றால் 30 திரகத்திற்கு நீங்கள் விலை போக மாட்டீர்கள். அதே போல உங்களுடைய சிப்பாய்களுடைய சீறி அந்த ஈட்டி அம்பானது நீங்கள் அவர்கள் எறிகிறீர்களானால் 30 கஜத்தில் கூட தாண்டாது. ஆனால் நான் இன்று கட்டியிருக்கக்கூடிய இந்த கட்டடம் இருக்கிறது சாதாரண கட்டடம் அல்ல, இது பெரிய ஒரு மதரசா, ஒரு மதரசா நிர்வாகக்கூடிய கட்டடம். இந்த கட்டடம் செய்யக்கூடிய அற்புதங்கள் ஒன்று இரண்டு அல்ல, காலத்திற்கு ஏற்பார் போல பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த மதரசாவிலே ஓதியவர்கள் தான் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்கள். அது மட்டும் அவர்கள் சொன்னார்கள், இந்த மதரசாவை ஓதக்கூடிய மாணவர்களுடைய துவா இருக்கிறது, மேகங்கள் என்ன, வானத்துடைய மூட்டத்தை கூட தாண்டி சென்று அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த மதரசாவிலே ஓதக்கூடிய மாணவருடைய துவா. அது மட்டுமல்ல, இந்த மதரசாவிலே ஓதக்கூடிய மாணவர்கள் பெரிய பெரிய வலிமார்களாக, நாதாக்களாக, மிகப்பெரிய ஒரு சாலியங்களாக உருவாகக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மதரசா என்பதாக அரசருக்கு எடுத்து சொன்னவுடன் தான் அவர்களுக்கு அரசருக்கு அப்போது புரிந்தது. எவ்வளவு பெரிய வலிமை வாழ்ந்த இந்த கட்டடமா என்பதாக நினைத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஊரிலே மிகப்பெரிய ஒரு இந்த மதரசாவை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அவர்கள் அவருடைய குடும்பத்தார்கள் செய்த துவா, அந்த ஓதக்கூடிய மாணவர்கள் செய்த துவா, அங்கு ஓதக்கூடிய உஸ்தாத்மார்கள் செய்த துவா, அங்கு நிர்வகிக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள் செய்த துவா, அதற்குண்டான ஆலயங்கள் செய்த துவா, இப்படிப்பட்ட பலருடைய துவாவுக்கு பின்னால் தான் அந்த கட்டடம் நிறுவப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரர் மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டி சென்று விட்டார், நானோ வியாபாரம் செய்கின்றேன், இந்த வியாபாரத்தை கவனிப்பதற்கு அவரை நான் நேரம் கொடுக்க மாட்டேன்றார், வரமாட்டேன்றார் என்பதாக சொன்னார். அப்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் மார்க்கத்தை கற்று சென்றார்களே, அதனுடைய பரக்கத்தினால் தான் உன்னுடைய வியாபாரத்திலே பரக்கத் இருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையிலே செழிப்பு இருக்கிறது என்பதை நீ உறுதி கொள்ள நினைத்துக் கொள் என்பதாக அந்த அவருடைய சகோதரத்தை சொல்லி அவர்களை வாழ்த்தி அனுப்பினார்கள் என்று சொன்னார். எப்படிப்பட்ட அந்த இல்முக்காக வேண்டி நடக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்பும் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படிப்பட்ட சிறப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நம் ஊரிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மதரசா, ரஹ்மானிய மதரசா இருக்கிறது, காலம் காலமாக நீடோடி காலமாக வாழ வேண்டும். அது நீடோடி காலமாக அந்த மதரசாவை மாணவர்கள் பயில வேண்டும் என்பதை நமது ஹக்கீம் ஆதார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு துவாவை செய்தார்கள். அது ஆமீன் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த அவருடைய துவாவை கபூல் செய்வானாக. அது மட்டுமல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ஒரு பாலைவனத்தின் பக்கம் சென்று கொண்டிருந்தார்கள். செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு கபரிலே வேதனை செய்யப்பட்டிருக்கிறது. அதை வேதனை செய்வதை பார்த்து உணர்ந்து கொண்டு சென்று கொண்டே இருந்தார்கள். சில காலம் கழித்து அந்த பாலைவனத்திலே பக்கம் வரும்போது அந்த கபரிலே ஒரு சந்தோஷம், ஒரு செழிப்பு இருப்பதை அவர்கள் கண்டார்கள். என்ன, நாம் வரும்போது இப்படி இருந்தது, இப்போது வரும்போது அந்த கபரிலே ஒரு சந்தோஷம், ஒரு செழிப்பு, ஒரு அமைதி இருக்கிறது என்பதாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொன்னான், இவர்கள் மூத்தாகக்கூடிய நேரத்திலே அவர்கள் மனைவி கருவுற்றிருந்தால் அந்த கருவுடைய அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தை மதரசாவிலிருந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிய ஒரே காரணத்தினால் அந்த கபருடைய வேதனையை நீக்கி அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை சொர்க்கத்துடைய அவருக்கு கபராக மாற்றிவிட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். பாருங்கள், இஸ்லாத்துடைய உன்னதமான உயர்வு இதுதான். இஸ்லாத்துடைய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட நன்மையை வைத்திருக்கின்றான் என்று நாம் பார்க்கும்போது, உலக கல்வியை நாம் ஒப்பிடும்போது அந்த கல்விக்கும் இந்த இஸ்லாத்துடைய கல்விக்கும் எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில கபர்களை அல்லாஹ் தஆலா சில பெரியாருடைய கபர்களை வேதனை செய்து கொண்டே இருந்தான். திடீரென்று வேதனை நிறுத்தப்பட்டு அவருடைய அந்தஸ்தெல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டது. அப்போது அந்த பெரியார்களெல்லாம் கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த கபரில் என்னை வேதனை செய்து இப்போ நிறுத்திவிட்டாயே, என்ன காரணம் என்பது சொல்லும்போது, உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை தருகின்றார்கள், இஸ்திக்பார் செய்கின்றார்கள், இதனால் தான் உங்களுடைய வேதனை நிறுத்தப்பட்டது என்பதாக அந்த குழந்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு பதிலளித்தான் என்று சொன்னார். இப்படிப்பட்ட உயர்ந்த கல்வியை நாம் கற்பதற்கு நம்முடைய பிள்ளைகளை ஆர்வமூட்ட வேண்டும். நம்ம பிள்ளைகளை தஜ்வீதுடன் ஓதக்கூடிய மாணவர்களாக நல்ல சந்தோஷமாக அந்த பிள்ளைகளை ஓத வைக்கக்கூடிய தாய்மார்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த மதரசாவுக்கு அல்லாஹ் தஆலா மேன்மேலும் மாணவர்களை ஊக்குவித்து அனுப்ப முடியும். நீங்கள் ஓதினால்தான் அந்த மதரசா செழிப்பாக இருக்கும் என்பது ஒரு காரணம் இல்லை. அல்லாஹ் தஆலா யார் யார் வைத்து அவர்கள் ஓத வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ஆக்கிவிடுவான். நான் சொல்லி சொல்லி பார்த்து நீங்கள் கேட்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்வது போல இந்த உம்மத்தை அழித்துவிட்டு வேறு உம்மத்தை நான் ஏற்படுத்தேன் என்பதாக சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆகவே நாம் காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தை, அந்த பழமொழிக்கு ஒப்பாக நம்முடைய பிள்ளைகளை ரஹ்மான் மதரசாவிலே ஓத வைத்து அவர்களை முஹிப்பீன்களாகவும் மஹபூபீன்களாகவும் முக்கர்ரபீன்களாகவும் ஆரிஃபீன்களாகவும் ஆஷிகீன்களாகவும் ஹாதிமீன்களாகவும் நாசிரீன்களாகவும் இப்படிப்பட்ட பல அந்தஸ்துடைய மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் ஈருலக வெற்றிக்கு வழிவகுத்து தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.